கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புத்தகம் 5வது அதிகாரம் வசனம் 17 மற்றும் 18. யாத்திராகமம் 5:17, 18. அதற்கு அவன், நீங்கள் சோம்பலாய் இருக்கிறீர்கள், சோம்பலாய் இருக்கிறீர்கள், அதனால் தான் போக வேண்டும், கர்த்தருக்கு பலியிட வேண்டும் என்கிறீர்கள். போய் வேலை செய்யுங்கள், உங்களுக்கு வைக்கோல் கொடுக்கப்படுவதில்லை, ஆனாலும் கணக்கின்படியே நீங்கள் செங்கலை ஒப்புவிக்க வேண்டும் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரரின் தலைவரை பார்த்து பார்வோன் சொன்னதின் பின்னணியை நாம் எல்லோருமே அறிந்திருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்திலே போய், எனக்கு பண்டிகையை கொண்டாடுவதற்கு என் ஜனங்களை போக விட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னார்கள். அதற்கு பார்வோன் அவர்களை போக விடவில்லை. அதோடு மாத்திரமல்ல, ஆளோட்டிகளையும் அவர்கள் தலைவர்களையும் பார்த்து என்ன சொன்னான் என்று சொன்னால், தினந்தோறும் இஸ்ரவேல் ஜனங்கள் அதே அளவு செங்கலை அவர்கள் அறுக்க வேண்டும், ஆனால் அவர்களுக்கு தேவையான வைக்கோலை நீங்கள் கொடுக்கக்கூடாது, அதையும் அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும். இப்போது இது கடினமானது என்று தன்னை நோக்கி முறையிட்ட இஸ்ரவேல் புத்திரரின் தலைவனை பார்த்துதான் பார்வோன் இப்படி சொன்னான். எப்படி சொன்னான்? நீங்கள் சோம்பலா இருக்கிறீர்கள், சோம்பலா இருக்கிறீர்கள், அதனால்தான் போக வேண்டும், கர்த்தருக்கு பலியிட வேண்டும் என்கிறீர்கள். போய் வேலை செய்யுங்கள், வைக்கோல் கொடுக்கப்படுவதில்லை, ஆனாலும் கணக்கின்படியே செங்கல் ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னான். பார்வோன் இங்கே என்ன சொல்ல வருகிறான்? நீங்கள் செங்கல் அறுத்த பின்பு உங்களுக்கு மீதி நேரம் இருக்கிறது, நீங்கள் சும்மா இருக்கிறீர்கள், வேலை இல்லாமல் இருக்கிறீர்கள், ஃப்ரீயாக உள்ளீர்கள். எனவேதான் நீங்கள் தேவனை குறித்து சிந்திக்கிறீர்கள், பண்டிகை கொண்டாட, ஆராதனை செய்ய, பலியிட போக வேண்டும் என்கிறீர்கள். உங்கள் வேலையை நான் அதிகப்படுத்தி விடுகிறேன், உங்களை பிஸியாக்கி விடுகிறேன், உங்களை டைட்டாக்கி விடுகிறேன். அதன் பின்பு நீங்கள் தேவனை குறித்து சிந்திக்கவும் மாட்டீர்கள், போக வேண்டும் என்று சொல்லவும் மாட்டீர்கள் என்று சொல்லி இந்த திட்டத்தை அவன் செயல்படுத்துகிறான். இந்த திட்டம்தான் பார்வோனின் கிரியை என்பது. தேவனை குறித்து சிந்திக்க முடியாதபடி, தேவனுக்கு நேரம் கொடுக்க முடியாதபடி, தேவனுடைய காரியத்தில் ஈடுபட முடியாதபடி எல்லோரையும் பிஸியாக்கி விடுவது, டைட்டாக்கி விடுவது பார்வோனின் கிரியை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கொஞ்சம் கவனியுங்கள். கொஞ்ச காலத்திற்கு முன்பு பிசாசு தேவனுடைய பிள்ளைகளை பாவத்தை வைத்து வீழ்த்தினான். தேவனுடைய பிள்ளைகளை விழித்து கொண்டார்கள். அதற்கு பின்பு சோர்வு என்ற அம்பை வைத்து அவன் பயன்படுத்தி வீழ்த்த ஆரம்பித்தான்.
தேவனுடைய பிள்ளைகளின் ஐக்கியம் பெருகினபடியினாலே அதிலும் விசுவாசிகள் ஜெயித்து விட்டார்கள். வேதம் பிசாசை தந்திரக்காரன் என்று அழைக்கிறது. எனவே அவன் தந்திரமாக எல்லா தேவனுடைய பிள்ளைகளையும் எல்லா ஊழியர்களையும் பிஸியாக்கி விட்டான், டைட்டாக்கி விட்டான், நேரமே இல்லை என்று சொல்ல வைத்து விட்டான். வேலைக்கு போகிறவர்களும் நேரமில்லை என்று சொல்லுகிறார்கள், வேலைக்கு போகாதவர்களும் நேரமே இல்லை என்று சொல்லுகிறார்கள், வேலைக்கு போகும் பெண்களும் நேரம் இல்லை என்று சொல்லுகிறார்கள், வேலைக்கு போகாத பெண்களும் நேரம் போதவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை ஒரு ஓய்வு பெற்ற நபரை பார்த்து எப்படி நேரம் போகிறது என்று கேட்டால், நேரம் போவதா, நேரமே இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவர் நமக்கு கிருபையாக இறங்கி என் பிள்ளைகளுக்கு நேரமே போக மாட்டேங்குது, நேரமே பத்த மாட்டேங்குது என்று சொல்லி ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தை 5 மணி நேரம் கூட்டி 29 மணி நேரமாக நமக்கு ஆண்டவர் கொடுத்தாலும் அந்த 29 மணி நேரமும் கூட நாம் பிஸியாகி விடுவோம். திருமணம், சடங்கு, வீடு பிரதிஷ்டை, ஆலய பிரதிஷ்டை, அசனம் எல்லாவற்றிற்கும் நேரம் ஒதுக்குவோம். ஏன் ஊழியத்திற்கு போவதற்கும் கூட்டத்திற்கு போவதற்கு கூட நேரம் ஒதுக்குவோம். ஆனால் தேவனுக்கு நேரம் ஒதுக்காதபடி நாம் பிஸியாகி விடுவோம். இதுதான் பார்வோனின் கிரியை என்பது. பரிசுத்தாவியின் கிரியை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் என்று சொன்னால், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்நியோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 2:46 வாசிக்கிறேன். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 6:4 வாசிக்கிறேன். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். தேவ சமூகத்தில், தேவ பிரசன்னத்தில் உறுதியாய் அனுதினமும் இடைவிடாமல் தரித்திருப்போம், அமர்ந்திருப்போம், காத்திருப்போம். இந்த கிரியை தான் ஆவியானவரின் கிரியையாகும். சங்கீதம் 46:10 வாசிக்கும் போது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 40:31 வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை பெற்றுக்கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க, காத்திருக்க நடத்துவார். மீண்டும் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவரின் கிரியை என்பது நம்மை தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கவும் காத்திருக்கவும் நடத்துவார். இயேசுவை ஆவியானவர் அப்படி நடத்தினார்.
ஆவியானவர் நம்மை பிஸியாக்கினால் ஒருபோதும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க காத்திருக்க முடியாத அளவுக்கு பிஸியாக்க மாட்டார். மீண்டுமாய் நான் சொல்கிறேன், தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க காத்திருக்க நேரம் ஒதுக்க முடியாத அளவுக்கு ஒருபோதும் ஆவியானவர் நம்மை பிஸியாக்க மாட்டார். இயேசுவை போல பிஸியான ஊழியர் ஒருவரும் இல்லை. அவரை ஆவியானவர் பிஸியாக்கியதால் இயேசுவால் தேவ சமூகத்திற்கு நேரம் ஒதுக்க முடிந்தது என்பதை நாம் வேதத்திலே நாம் அறிந்து கொள்கிறோம். ஜீவியத்திலும் ஊழியத்திலும் உங்களை ஆவியானவர் பிஸியாக்கட்டும். நீங்களாவே பிஸியாக்கி விடாதீர்கள். ஜாக்கிரதையாயிருப்போம். உங்கள் தனிப்பட்ட வேத வாசிப்பு, ஜெபம், இதை நான் இங்கே சொல்லவில்லை. அநேகருக்கு வேத வாசிக்கவில்லை, ஜெபிக்கவில்லை என்று சொன்னால் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும். வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணி முடிச்சிட்டோம்னா மனசுக்கு திருப்தியாக இருக்கும். சுய திருப்திக்காக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதை நான் சொல்ல வரவில்லை. தேவ சமூகத்திலே காத்திருத்தல், அமர்ந்திருத்தல் என்பது தேவ பிரசன்னத்தில் களி கூறுகிற அனுபவம், தேவ பிரசன்னத்தை அனுபவிக்கிற அனுபவம், தேவ சத்தம் கேட்கிற ஒரு அனுபவம், நம்மையே அர்ப்பணிக்கிறதான ஒரு அனுபவம். தேவ சமூகத்தில் தனிப்பட்ட முறையில் அமர்ந்து காத்திருந்தால் மட்டுமே நம்மை குறித்த தனிப்பட்ட தேவ திட்டத்தையும் தேவ சித்தத்தையும் அறிய முடியும். அதை செய்யவும் நமக்கு பலன் கிடைக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருடைய தேவ திட்டமும் தனி சிறப்பு வாய்ந்தது. நான் மீண்டுமாய் சொல்கிறேன், ஒவ்வொருவருடைய தேவ திட்டமும் தேவ சித்தமும் தனி சிறப்பு வாய்ந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து எத்தனை நாட்கள் ஆயிற்று? தேவ சத்தம் கடைசியாய் கேட்டது என்றைக்கு? தேவன் கடைசியாய் நம்மோடு பேசியது என்ன? ஏன் ஆண்டவர் நம்மோடு பேசுவதில்லை? கவனியுங்கள், ஒரு வீட்டிலே கணவனும் மனைவியும் இருந்தார்கள். கணவன் வேலைக்கு போயிட்டு வந்தவுடனே கணவனோடு மனைவி பேச விரும்பி என்னங்க என்று கூப்பிடுவாள். நான் பிஸியாக இருக்கிறேன் பிறகு அப்படின்றவார் கணவன். கொஞ்ச நேரம் கழித்து வந்து என்னங்கன்னு சொல்லி பேச ஆரம்பிப்பா கணவன் என்ற மனைவி. நான் பிஸியாக இருக்கிறேன் பிறகு பேசுவோம் அப்படின்னு சொல்லி விடுவார். அடுத்த நாள் பார்த்தால் அடுத்த நாளும் போய் என்னங்க என்று கூப்பிட்டால் நான் பிஸி என்று சொன்னான். இப்படியே வாரங்கள் கடந்து போனது, மாதங்கள் கடந்து போனது, வருடங்கள் கடந்து போனது. மனைவி நினைத்தால் கணவன் எப்பவுமே பிஸியாக இருக்கிறாங்க, பேச முடியாது என்று சொல்லி டீ உண்பதாக போய் உட்கார்ந்து விட்டாள். அதே போலதான் அநேகருடைய நிலைமையும் இப்படித்தான் உள்ளது. ஆண்டவர் நம்மோடு பேச வரும்போது எல்லாம் நாம் பிஸியாக இருந்து விட்ட காரணத்தால் தற்போது ஆண்டவர் பரலோகத்திலே போய் உட்கார்ந்து விட்டார்.
அநேகருடைய ஜெப நேரங்களில் இயேசு கூட இல்லை என்பது தெரியுமா? இயேசு இல்லாமல் அவர் சத்தத்தை எப்படி நாம் கேட்க முடியும்? ஒன்றை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். தேவனையும் தேவனுடைய வார்த்தைகளையும் அவருடைய வழிகளையும் பற்றி சிந்திக்க நேரம் இல்லாதவர்கள் பரிசுத்த ஆவியானவர் பேசும்போது கேட்கக்கூடாதவர்கள். மீண்டுமாய் சொல்கிறேன், தேவனையும் தேவனுடைய வார்த்தைகளையும் அவருடைய வழிகளையும் பற்றி சிந்திக்க நேரம் இல்லாதவர்கள் பரிசுத்தாவியானவர் பேசும்போது கேட்கக்கூடாதவர்கள். நமக்குள் பார்வோனின் கிரியை இருக்குமானால் அதை அகற்றி ஆவியானவரின் கிரியைக்கு ஒப்பு கொடுப்போம். தேவ சமூகத்தில் அமர முடியாதபடி உள்ள பிசியை அகற்றி தேவ சமூகத்தில் அமர காத்திருக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.